ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ், இயல் மூன்று, பக்கம் எண் அறுபத்தி ஒன்பது, இலக்கணப் பகுதி, மொழி முதல் இறுதி எழுத்துகள். மொழி முதல் இறுதி எழுத்துகள். மாணவர்களே, இன்றைய வகுப்பில் நாம் இலக்கணம் பார்க்க போகிறோம். எல்லாரும் புத்தகத்தில் கூறப்பட்ட சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வாயில் உருவானவை. வேற்றுமொழி சொற்களை பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நம் மொழியின் சொற்களின் இயல்பையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துகள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும். என்ன சொல்கிறாங்க? முதல்ல தலைப்பை நாம் என்னங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த பத்திக்கான பொருளை பார்க்கலாம். மொழி அதாவது சொல், சொல்லுக்கு மொழி, பதம், கிளவி அப்படின்னு பல பெயர்கள் இருக்குது. ஒரு சொல்லோட முதல் இடத்துலையும் நடுவிலையும் இறுதியிலையும் என்னென்ன எழுத்துகள் வரும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு சொல்லோட தொடக்கத்துலேயும் இறுதியிலையும் எந்தெந்த எழுத்துகள் வரும், எந்தெந்த எழுத்துகள் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் மொழி முதல் இறுதி எழுத்துகள். நம்மளோட தமிழ் மொழியில் சொற்களை நாம் அடுத்தவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு பயன்படுத்த போகும்போது அது நம்ம உச்சரிக்கிறதுக்கும் எளிதாக இருக்கணும், கேட்குறவங்களுக்கும் அதை எளிதாக புரிஞ்சுக்கிடக்கூடிய வகையில் நம்மளுடைய தமிழ் மொழி தாய்மொழி அமைஞ்சிருக்கு. இதே இது நாம் பிற மொழி சொற்களை பிற மொழியை நம்ம பேசும்போது நமக்கு சரளமான பேச்சு வராமல் தடுமாற்றம் ஏற்படுது. நம் மொழியினுடைய சொற்கள், நம்ம தமிழ் மொழியினுடைய சொற்களோட இயல்பையும் அதனுடைய மரபு, அதனுடைய பழமையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப அது வந்து மொழியை பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அதோட ஒரு சொல்லோட முதல்லையும் நடுவுலையும் இறுதியிலையும் எந்தெந்த எழுத்துகள் வரும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் அந்த சொல்ல எழுத்துகள் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எத்தனை எழுத்துகள் இருக்குது மொத்தம்? இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துகள் தமிழ் மொழியில் இருக்குது. அந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துகள் ஒரு சொல்லோட தொடக்கத்தில் வரும், எந்தெந்த எழுத்துகள் சொல்லோட இறுதியில் வரும், எந்த சொற்கள் எந்த எழுத்துகள் சொல்லோட நடுவில் வருங்கிறத தான் நாம் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். முதல்ல அங்கே கொடுத்துருக்க எடுத்துக்காட்டுலேருந்து நாம் தொடருவோம். கீழே உள்ள சொற்களை கவனியுங்கள். எல்லாரும் நாம் கவனிப்போம். நன்றி, நன்றி, நன்றி. இதை நாம் வகுப்பறையில் ஆசிரியர் நடத்தும் போது அவங்களுடைய உதட்டசைவை கவனித்தோன்னா நம்மளால் அந்த உச்சரிப்பை தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களும் ஒரு முறை உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு உதட்ட அசைவில் அந்த சொல்லினுடைய வேறுபாடு தெரியும். நன்றி, நன்றி, நன்றி. இந்த மூன்றில் எது சரி? ஆ, எல்லாரும் சரியாக சொன்னீங்க. முதல்ல இருக்கக்கூடிய நன்றி அப்படிங்கிறதான் சரி. இவற்றுள் நன்றி என்பதே சரியான சொல் அல்லவா? ஏன்? நடுவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நன்றிக்கு தொ சொல்லினுடைய தொடக்கத்தில் அந்த எழுத்து இடம்பெறாது. இறுதி சொல்லிலையும் சொல்லோட தொடக்கத்தில் அந்த நன்றி அந்த ந எழுத்து வராது. அப்போது அந்த ரெண்டு சொற்களுமே தவறு. முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நன்றிங்கிற சொல் தான் சரியானது. சரியாக நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்தது, பிழையின்றி எழுத எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்கு பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வதும் மிக இன்றியமையாதது. நாம் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழியில் பிழையில்லாமல் எழுதுறதுக்கு எந்தெந்த எழு அதை நாம் இடையிலேயோ கடைசியிலேயோ பயன்படுத்தினா அது தவறாயிடும். அதே மாதிரி தான் சில எழுத்துக்கள் ஒரு சொல்லோட கடைசியில் வரும். அந்த எழுத்தை நாம் சொல்லோட தொடக்கத்திலேயோ நடுவுலையோ பயன்படுத்த முடியாது. ஒரு ஒரு சில எழுத்துக்கள் சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும், தொடக்கத்துலேயும் இறுதியிலையும் வராது. அதை நாம் சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் பிழை இல்லாமல் சரியாக எழுத முடியும். இப்போ அடுத்த பேராவுக்கு போகலாம். நாம் தமிழ் எழுத்துகளின் வகை தொகை பற்றி அறிந்து கொண்டோம். அவற்றுள் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் வருவதில்லை. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரும் எழுத்துகள் பற்றி தெரிந்து கொள்வோம். அதை தான் நாம் இந்த பாடப்பகுதியில் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் எழுத்துக்களினுடைய வகைகள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். தமிழ் எழுத்துக்கள் நான்கு வகைப்படும். புத்தகத்தில் இல்லை மாணவ செல்வங்களே, நாம் எல்லாருமே இது வரைக்கும் படித்ததை நினைவு கூர்ந்து பார்க்க போகிறோம். இப்போது உயிரெழுத்துகள் பனிரெண்டு, மெய்யெழுத்துகள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துகள் இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. மொத்தத்தில் தமிழ் எழுத்துகள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துகள். அதுதான் தொகை. வகை: உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. இந்த நான்கும் வகை. இந்த நான்கையும் இரு வகையாக பிரிப்பாங்க. முதல் எழுத்துகள், சார்பெழுத்துகள். ஆக தமிழ் எழுத்துகளினுடைய வகை என்ன, அதனுடைய தொகை கவுண்டிங் என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எழுத்துகள் எந்தெந்த இடத்துல வருதுங்கிறத நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு புத்தகத்தில் ஒரு புகைப்படம், ஒரு வரைபடம் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லோரும் கவனிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸ்க்ரீன்லேயும் நாம் பார்க்குறோம். ஒரு ட்ரெயின், ஒரு ரயில் வண்டி, இல்லை புகை வண்டின்னு கூட சொல்லலாம். அதில் நமக்கு எளிதில் புரிந்து கொள்கிற வகை.
கடைசியில் வரக்கூடிய எழுத்துக்களை அந்த தொடர்வண்டியினுடைய இறுதி பகுதியிலேயே நமக்கு வட்டமிட்டு காமிச்சிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு இன்னும் எளிமையாக புரியும். சரி, இப்போ நாம் அடுத்த பக்கத்தில் தொடருவோம். மொழி முதல் எழுத்துகள். சொல்லுக்கு முதல்ல என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லோரும் சரியாக கவனிங்க, விரல் வைத்துக்கொண்டே கவனிச்சுட்டு வாங்க. மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. நம்ம ஏற்கனவே அறிமுகம்லே சொன்னோம், மொழின்ற சொல்லுக்கு சொல், பதம், கிளவி அப்படிங்கிற வேறு பெயர்களும் உண்டு அப்படின்ட்டு. அதனால் மொழின்னா சொல், அதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஒரு சொல்லோட முதல்ல வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துகள், நம்ம ஹெட்டிங்க்கு தலைப்புக்கு ஏற்ற மாதிரி அதை மொழி முதல் எழுத்துகள் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்ன எழுத்துகள் ஒரு சொல்லோட முதல்ல வரும் அப்படிங்கிறத தான் நம்மளுக்கு அடுத்து கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்துகள் பனிரெண்டும் சொல்லின் முதலில் வரும். உயிரெழுத்துகள் பன்னிரெண்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நாம் முதல் முதல்ல கற்றுக்க ஆரம்பித்ததே உயிரெழுத்துகள் தான் இல்லையா? எல்கேஜி வகுப்பில் ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரெண்டு எழுத்துகளும் உயிரெழுத்துகள். எழுத்துகள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமாக உயிர் போன்றிருப்பதனால் நாம் அந்த எழுத்துக்களை உயிரெழுத்துகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் ஒரு சொல்லோட முதல்ல வரும். அடுத்தது பாருங்க, க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துகளும் சொல்லின் முதலில் வரும். எத்தனை எழுத்துகள் மொத்தம் நமக்கு வண்ணமிட்டு காமிச்சிருக்காங்க? ஆறு எழுத்துகள். மொத்தம் ஆறு எழுத்துகள். இரநூத்தி பதினாறு எழுத்துகள் இருக்குது உயிர்மெய் எழுத்துகள். அதில் ஆறு வரிசைகள். அது என்னது? த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எழுத்துகள் அப்படின்னா காலை தொடங்கி கௌ வரைக்கும் உள்ள எழுத்துக்களை நாம் சொல்லோட தொடக்கத்தில் பயன்படுத்தலாம். அங்கே நமக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் கட்டத்தில். அப்போ கா வரிசை அப்படின்னா கா வரிசை எழுத்துக்களில் நாம் என்னென்ன சொற்களை எழுதலாம் பாருங்கள். க கடல், கா காக்கை, கி கிழக்கு, கீ கீற்று, கு குருவி, கூ கூந்தல், கே கெண்டை, கே கேணி, கை கைகள், கொ கொக்கு, கோ கோலம், கௌ கௌதாரி. இந்த மாதிரி சா வரிசை, த வரிசை, நா வரிசை, ப வரிசை, மா வரிசை இதிலெல்லாம் அந்தந்த எழுத்துகள் சொல்லோட தொடக்கத்தில் வரும். அதை தான் நமக்கு க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துகளும் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதையே நாம் வீட்டு பாடமாக உங்களுக்கு இப்போவே சொல்லிடுறேன். அங்கே தொடக்கத்தில் நமக்கு கா வரிசையில் எழுத்துகள் எழுதியிருக்கோம் இல்லையா? மீதமுள்ள ஐந்து எழுத்துக்களில் தொடங்கக்கூடிய சொற்களை நீங்கள் வீட்டு பாடமாக எழுதணும். எப்படி? ச அப்படின்னா சட்டை, சா அதுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதணும். அப்படி சி சி சு சூ அது அதில் ஆரம்பித்து சௌ வரைக்கும். அதே மாதிரி தா முதல் தௌ வரை, நா முதல் நௌ வரை, பா முதல் பௌ வரை, மா முதல் மௌ வரை. நீங்கள் கா வரிசை மட்டும் எழுத வேண்டியதில்லை, ஏன்னா அது புத்தகத்திலே நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கிறதுனால. மீதமுள்ள ஐந்து எழுத்துகளினுடைய வரிசைகளை நீங்கள் எழுதுனீங்க. ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரி எழுத்து வரிசைகளில் சில எழுத்துகள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். அதாவது ங, ஞ, ய, வ இந்த நான்கு உயிர்மெய் எழுத்துக்களில் சில எழுத்துகள் அங்கே நமக்கு எடுத்துக்காட்டாக கா, ஙா, ஙா வரிசையில் இருக்கக்கூடிய எழுத்து அது வந்து ஒரு சொல்லோட தொடக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக நமக்கு ஞனம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. மீதி ஞ, ய, வ இந்த எழுத்துக்களும் சில சொற்களில் முதல்ல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த காலத்தில் நாம் எதை என்ன செய்கிறோமா? இக்காலத்தில் ஞனம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அங்கனம், இங்கனம், எங்கனம் என்னும் சொற்களில் மட்டுமே வழங்கி வருகிறது. ரொம்ப அளவில் நாம் அதை பயன்படுத்துகிற பயன்படுத்தலைனா கூட பெரும்பாலான இடங்களில், குறிப்பாக தேவையான இடங்களில் கடிதம் எழுத பயன்படக்கூடிய இடத்துல அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்ற ஞனம் அப்படின்ற சொல்லுக்கு அந்த ஞா எழுத்தை சொல்லோட முதல்ல பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி ஞா வரிசையில் அந்த நான்கு எழுத்துக்களில் கா, ஞா, ஞாக்குள்ள எழுத்தில் ஞனம்ங்கிற சொல்ல நாம் ஞா எழுத்தை பயன்படுத்துகிறோம். அடுத்தது ஞா, அந்த வரிசைக்கு ஞ, ஞா, ஞ, ஞோ ஆகிய நான்கு எழுத்துகளும் சொல்லின் முதலில் வரும். என்னென்ன சொற்களை நாம் அந்த ஞ, ஞா, ஞே, ஞோக்கு வருங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். அந்த மாதிரி என்ன செய்யுமா, இந்த நான்கு வரிசைகளும் சொல்லு சொல்லோட முதல்ல வரும். ஞா வரிசையில் இந்த நான்கு எழுத்து வரிசைகளும் சொல்லோட முதல்ல.
ஔ ஆகிய ஆறு எழுத்துகளும் சொல்லின் முதலில் வரும். இந்த ஆறு எழுத்துக்களை வைத்து நீங்கள் ஏதாவது சொல்லோட தொடக்கத்தில் வரா மாதிரி வார்த்தைகளை கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வ வரிசையில் வ, வா, வி, வீ, வே, வே, வை, வௌ ஆகிய எட்டு எழுத்துகளும் சொல்லின் முதலில் வரும். வகர வரிசையில் எட்டு எழுத்துகள் சொல்லோட முதல்ல வரும். ஆக நாம் இதை மீண்டும் ஒரு முறை ஞா நினைவுபடுத்தலாம். ஞா வரிசையில் ஞனம் அப்படிங்கிற சொல் மட்டும்தான் வரும். ஞா வரிசையில் நான்கு எழுத்துகள் ஞ, ஞா, ஞ, ஞோ நான்கு எழுத்துகளும் சொல்லோட தொடக்கத்தில் வரும். ய வரிசையில் ஆறு எழுத்துகளும் சொல்லோட தொடக்கத்தில் வரும். ய, யா, யு, யு, யோ, யௌ ஆகிய ஆறு எழுத்துகளும். வகர வரிசையில் எட்டு எழுத்துகள் சொல்லோட முதல்ல வரும். ப, வா, வி, வி, வே, வே, வை, வௌ. இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா பிழை இல்லாமல் நாம் சொல்ல எழுதலாம். அடுத்த தலைப்பு மொழிக்கு முதலில் வராத எழுத்துகள். இப்போ மேற்கண்ட அனைத்தும் ஒரு சொல்லோட தொடக்கத்தில் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத இப்போ உள்ள தலைப்பில் எந்தெந்த எழுத்துகள் சொல்லோட தொடக்கத்தில் வராது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பிழை இல்லாமல் எழுதலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், முதல் கருத்து, மெய்யெழுத்துகள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வாரா. மெய்யெழுத்துகள் அப்படின்னா இக், இங் அதில் ஆரம்பித்து இன் வரைக்கும், அதாவது புள்ளியிட்ட எழுத்துகள், அதை நாம் மெய்யெழுத்து. மெய் அப்படின்னா புள்ளி வைத்த எழுத்துக்களை சொல்லுவோம். அது எத்தனை இருக்குது மொத்தம் அப்படின்னா பதினெட்டு எழுத்துகளும். இந்த பதினெட்டு எழுத்து கருத்து ட, ந, ர, ல, ழ, ள, ர, ந ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துகளின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. கொடுக்கப்பட்ட உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி நாப் இரநூத்தி பதினாறு எழுத்துக்களில் இந்த எட்டு எழுத்துக்களை கொண்ட தொடக்கத்தில் வரக்கூடிய சொற்கள் வராது. முதல்ல இந்த எழுத்துக்களில் அமையக்கூடிய சொல் வராது. ஒரே ஒரு எழுத்து கூட சொல்லோட தொடக்கத்தில் வராது. இப்போ உங்களுக்கு அதில் ஒரு சிறு ஐயம் கூட வரலாம். ர, ல அதெல்லாம் நாம் சொல்லோட தொடக்கத்தில் வர மாதிரி பயன்படுத்துவோமே, ரம்பம், லட்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும், ஈ அப்படிங்கிற எழுத்தை சேர்க்கணும். இப்போ ஆங்கிலத்தில் சைலண்ட்டு அப்படின்னு சொல்லி சில எழுத்துக்களை நாம் உச்சரிக்கும் போது அந்த எழுத்துக்களினுடைய ஓசையை நம்மளால் உணர முடியாது. ஆனால் எழுதும்போது அதை பயன்படுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த ர, இந்த ல எழுத்துக்களுக்கு முன்னாடி குறில் எழுத்தான ஈ எழுத்தை நாம் பயன்படுத்தணும். பயன்படுத்தினாதான் அது முழு தமிழ் சொல். எடுத்துக்காட்டு லட்சியம், அதுக்கு முன்னாடி நம்ம இ எழுத்தை பயன்படுத்துவோம். அப்புறம் ரம்பம், அதுக்கு முன்னாடி ஈ எழுத்தை பயன்படுத்துவோம். ஆனால் மாணவர்களே, நமக்கு கீழே கட்டத்தில் ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. நம்ம மீதமுள்ள ரெண்டு கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு கட்ட செய்தியை பார்த்து அதுக்கப்புறம் நாம் கண்டுபிடிக்கலாம். சரி, நாம் அடுத்த கருத்து என்னன்னு பார்ப்போம். ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து என்ன எழுத்து? அஹ் அப்படிங்கிறது தான் ஆயுத எழுத்து. மூன்று புள்ளிகளை கொண்ட எழுத்து. அதற்கு பல பெயர்கள் உண்டு. முப்பால், முப்புள்ளி, அஹேனம், ஆயுத எழுத்து, இது எல்லாமே அந்த ஆயுத எழுத்தை குறிக்கக்கூடிய சொல்லின் பிற பெயர்கள். அதனால் ஆயுத எழுத்து நாம் அங்கே ஸ்க்ரீன்லேயும் எழுதி காமிச்சிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இந்த எழுத்தானது சொல்லோட முதல்ல வராது, அதை நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துகள் தவிர பிற எழுத்துகள் சொல்லின் முதலில் வாரா. அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள தலைப்பான மொழி முதல் எழுத்துக்களில் ங, ஞ, ய, வ இந்த உயிர்மெய் எழுத்து வரிசைகள் தவிர மித் மற்ற எழுத்துக்களான மற்ற எழுத்துக்களுடைய கவுண்டிங்கில் மற்ற எழுத்துகள் சொல்லோட தொடக்கத்தில் வராது அப்படிங்கிறத தான் நமக்கு கடைசி பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. மாணவ செல்வங்களை, இப்போ நாம் அந்த கட்ட செய்திக்கு வருவோம். டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை பிறமொழி சொற்கள். இவற்றை தமிழில் ஒலிபெயர்த்து எழுதுகிறோம். இப்போ உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கத்தை நாம் தெரிஞ்சுப்போம். அந்த ட, ந, ர, ல, ள, ழ, ர, ந ஆகிய எட்டு எழுத்து சொல்தானேன்னு கேட்டீங்க, கேட்டிருப்பீங்க, நினச்சிருப்பீங்க. இங்கே நமக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள், டமாரம் டா எழுத்து சொல்லோட தொடக்கத்தில் வந்தால் அது தமிழ் சொல் கிடையாது. அதுக்கப்புறம் ரம்பம், அந்த ரம்பம்ங்கிற சொல் வந்து தமிழ் சொல் கிடையாது, பிற மொழியிலிருந்து நாம் வாங்கி அதை உச்சரிக்கிறோம். தமிழ் மொழியில் எழுதும்போது அந்த ரா எழுத்தில் தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி நாம் ஈ எழுத்தை பயன்படுத்திடுவோம். ஆக அந்த ராங்கிற எழுத்து இரண்டாவது இடத்துக்கு போயிடும். லட்டு, லட்சுமிங்கிறதுக்கு முன்னாடிலாம் நாம் ஈ எழுத்து போடுவோம். அப்போ அது சொல்லோட முதல்ல இடம்பெறாது, இரண்டாவது இடத்துக்கு போயிடும். அப்படி நாம் ஈ எழுத்தை பயன்படுத்தி எழுதக்கூடிய சொல் தான் ரா எழுத்துலேயும் லா எழுத்துலேயும் தமிழ் சொல். மற்றபடிக்கு இந்த ரம்பம், லண்டன் இதெல்லாம் பிறமொழி சொல். இப்போ உங்களுக்கு ஐயம் தெளிவாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஆயுத எழுத்து சொல்லினுடைய தொடக்கத்தில் வராதுன்னு சொன்னோம். இங்கே ஃப்ரான்ஸ் அது வந்து சொல்லோட தொடக்கத்தில் போட்டிருக்காங்க, இது தமிழ் சொல் கிடையாது. டென்மார்க் அதில் நமக்கு டா வரிசை, டால டே எழுத்தில் தொடங்குற ஒரு சொல், இதுவும் பிறமொழி சொற்கள். இதெல்லாம் நாம் தமிழ் மொழியில் மா உச்சரிக்கிறதுனால இது சொல்லோட தொடக்கத்தில் வருது. ஆனால் இது முழுமையான தமிழ் சொல் கிடையாது. பிற மொழியிலிருந்து ஒலி வாங்கி நாம் ஒலிக்கக்கூடிய சொற்களாக. மாணவ செல்வங்களே, இன்றைய வகுப்பில் நாம் மொழி முதல் எழுத்துகளும் மொழிக்கு முதலில் வராத எழுத்துகளும் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு வீட்டு பாடமாக பாடம் நடத்தும் போதே ஒரு ஐந்து வரிசை எழுத்துக்களை சொற்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கோம். அது போக ஒரே ஒரு குருவினா மட்டும் நாம் இந்த வீட்டு பாடத்தோட சேர்த்துப்போம். மதிப்பீடில் மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துகள் யாவை? இதுக்கான பதில் நாம் எழுத போகிறோம். எழுத்துகளும் சொல்லின் முதலில் வரும், அதாவது மொழிக்கு முதலில் வரும். ஆக நாம் மீதமுள்ள தலைப்புகளை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். வீட்டு பாடத்தை நீங்கள் நல்ல புரிஞ்சுக்கிட்டு நல்ல கவனித்து அதுக்கப்புறம் எழுதுங்க. நன்றி மாணவர்களே, வணக்கம்.